வெரி குட் மார்னிங் டு ஆல் என்னை பத்தி அறிமுகப்படுத்திக்க என்னோட பேர் பாஸ்கரன் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னால் ஒரு உறுதி கொடுக்க முடியும் அது என்ன உறுதி அப்படின்னா இந்த இருபத்தைந்து நிமிடம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குங்கிற உறுதியோட நான் இதை ஆரம்பிக்கிறேன் இன்னைக்கு பலவேத்தோட வாழ்க்கையை மாத்திருக்கு இந்த வாய்ப்பு இது என்னங்கிறத பார்ப்போம் இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பார்த்துட்டு உள்ள போகலாம் உங்களோட அஞ்சு வயசு எட்டு வயசு பத்து வயசுல இருக்கும்போது உங்க வாழ்க்கையில முப்பது வயசுல நாற்பது வயசுல ஐம்பது வயசுல எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ கனவு கண்டீங்களோ அந்த வாழ்க்கை தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்களா இந்த கேள்விக்கு நிறைய பேர்த்துட்டு இருந்து வரக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்ல நோ ஏன்னா ஆசைப்பட்ட கனவு கண்ட வாழ்க்கை வேற இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய யதார்த்தமான வாழ்க்கை வேற ஏன்னா ஆசைகள் கனவுகள் இந்த படத்துல காமிக்கப்பட்ட மாதிரி வெளியில இருக்கிற வட்டம் மாதிரி பெருசு ஆனா வருமானம் உள்ள இருக்கிற வட்டம் மாதிரி ரொம்ப சின்னது அதனால இன்னைக்கு எங்க போனாலும் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சமாதானம் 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 ஒரு ட்ரெஸ் எடுக்க போறதா இருக்கட்டும் ஒரு ஹோட்டலுக்கு போறதா இருக்கட்டும் இப்படி எந்த இடத்துக்கு போனாலும் சமாதானமான வாழ்க்கை அடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒண்ண காட்டுறேன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு மிடில் கிளாஸ் பேமிலி ரன் பண்றதுக்கு மாசத்துக்கு ஒரு ரூபாய் இருந்தா போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இது பத்து ரூபாய் ஆணுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நூறு ரூபாய் ஆணுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆயிரம் ரூபாய் ஆணுச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு மாதம் லட்சம் ரூபா தேவைப்படும் ரெண்டு குழந்தைங்க படிப்பு செலவு அப்பா அம்மா மருத்துவ செலவு வீட்டு வாடகை எல்லாம் கனெக்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு மாசம் லட்சம் ரூபா வரைக்கும் தேவைப்படும் இதே நிலம போனா ரெண்டாயிரத்தி நாற்பதுல என்ன நடக்கும் ரெண்டாயிரத்தி அறுபதுல என்ன நடக்கும் அதுக்கு நம்ம பிரிப்பேர்டா இருக்குமா இந்த கேள்வி உங்களுக்குள்ள கேளுசிக்ஸ் ஒரு நூறு இந்தியர்கள் தங்களுடைய அறுபத்தைந்தாவது வயதில் எப்படி இருக்காங்க ஒரு முப்பத்தி ஆறு சதவீத மக்கள் தங்களுடைய அறுபத்தி ஐந்தாவது வயதை அடைவதற்கு முன்பே இறந்து போயிடுறாங்க ஒரு ஐம்பத்தி நான்கு சதவீத மக்கள் தங்களுடைய அறுபத்தி ஐந்தாவது வயதில் தன் மகனையோ மகளையோ வேறு யாராவது உற்றார் உறவினரையோ சார்ந்து டிபெண்டா வாழ்றாங்க நினைத்த இடத்திற்கு போக முடியாது நினைச்ச விஷயங்களை வாங்க முடியாது அடுத்து ஒரு ஐந்து சதவீத மக்கள் ஏற்கனவே முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகள் உழைத்து ஓடா தேஞ்சு போய் ஓய்வெடுக்க வேண்டிய வயதிலும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க அறுபத்தஞ்சு வயசுல வேலைக்கு போறவங்க இப்படி நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்களுடைய வாழ்க்கை தங்களுடைய அறுபத்தி ஐந்தாவது வயதில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இதில் பிறக்கும் போதே ஒரு அஞ்சு பத்து தலைமுறைக்கு சொத்து இருக்கிற மாதிரி குடும்பத்துல பிறந்தவங்க இந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய நான்கு சதவீத மக்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறக்கும் போது சாதாரணமாக பிறந்து தன் வாழ்க்கையில் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி பைனான்சியல் ஃப்ரீடம் அதாவது பொருளாதார அடைஞ்சவங்க நினைச்ச இடத்துக்கு போகலாம் நினைச்ச பொருட்களை வாங்கலாம் அவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையை ஓட்டலாம் வாழ்க்கைய வாழலாம் இப்ப நமக்கு அறுபத்தைந்து வயது வருங்க இதுல எந்த சதவீதத்துக்கு போகணும் நாலு சதவீதத்துக்கு போகணும் அந்த போர் பர்சன்டேஜ் போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை தான் இப்ப நம்ம பாக்குறோம் இந்த வாய்ப்பின் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரோவேதா இந்த ப்ரோவேதா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் பிளஸ் ஆயுர்வேதா அதனுடைய சுருக்கம் ப்ரோவேதா லீடிங் யூ டு சக்சஸ் உங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லக்கூடிய நிறுவனம் இந்த புறவே தான் தாஸ்டஸ்ட் குரோயிங் டைரக்ட் செல்லிங் கம்பெனி இந்தியா மிக வேகமாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரடி வர்த்தக நிறுவனம் இது இந்த நிறுவனத்தோட ஃபவுண்டர் கிரேட் மிஸ்டர் அசீம் சூத் இவர் இந்தியாவில் பிடெக் படிச்சுட்டு யூகே எம்பிஏ படிச்சுட்டு லண்டன்ல ரொம்ப ஆண்டுகள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் சொந்த வியாபாரம் தொடங்குவதற்காக இந்தியாவுக்கு வந்தார் இந்தியாவில ப்ரோவேதா ஹெர்பல்ஸ் அப்படிங்கிற ஒரு மேனுபேக்சரிங் யூனிட்ட இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறுபதாயிரம் உத்தரகாண்ட்ல அரிதுவாருங்கிற இடத்துல தோங்கினார் இந்த மேனுபேக்சரிங் யூனிட் ஒன் டூசண்ட் பிப்டீன் நூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிஸ்க்கு இவங்க Manufacturing பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பதினான்கிற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களுடைய

புரவேதா இந்தியா மார்க்கெட்டிங் ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனத்தை தோங்குறாங்க இந்த நிறுவனம் துவங்கப்பட்ட ஒரு ஏழு மாதங்கள்ல முப்பதாயிரம் விநியோகஸ்தர்கள் ஐம்பது ப்ரோடக்ட்ஸ் நானூறு அச்சீவர்ஸ் அடுத்த வருடம் எண்பதாயிரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் ஆயிரத்தி ஐநூறு அச்சீவர்ஸ் தென் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர்ல இரண்டு லட்சம் விநியோகஸ்தர்கள் நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் நாலாயிரத்தி இருநூறு அச்சீவர்ஸ் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முடிந்ததுல ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் விநியோகஸ்தர்கள் நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் எட்டாயிரத்தி இருநூறு அச்சீவர்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்பேற்பட்ட வளர்ச்சி வந்துட்டு இருக்கக்கூடிய நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விநியோகஸ்தர்கள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருபதாயிரம் அச்சீவர்ஸ் உருவாக்குவதற்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்பேற்பட்ட அசூர வளர்ச்சி வந்துட்டு இருக்கிற நிறுவனத்தோட தான் நம்ம இணைய போறோம் நம்ம வளர்ச்சியும் ரொம்ப வேகமா இருக்க போகுது இந்த நிறுவனத்தினுடைய நெட்ஒர்க் பாருங்க அஞ்சு மதர் ஹவுஸ் இருக்கு இருபத்தி நாலு டெப்போஸ் ஸ்டேட் சப்ளை பண்ணக்கூடிய டெப்போ இருக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு சர்வீஸ் நெட்ஒர்க் பாயிண்ட்ஸ் இருக்கு ஒன்பது கேட்டகரியில் இருநூறுக்கும் மேற்பட்ட அற்புதமான ப்ரோடக்ட்ஸ் இருக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் மணி பேக் கேரண்டியோட வருது இங்க ப்ராடக்ட் என்ன அப்படின்னா பெஸ்ட் குவாலிட்டி ப்ரோடக்ட்ஸ் இனோவேட்டிவ் ப்ராடக்ட் ரைட் பிரைசிங் அண்ட் ரைட் பிசினஸ் கொடுக்குறாங்க இந்த ப்ராடக்ட்ஸ் எவ்வளவு பிராண்ட் இருக்குன்னு பாருங்க தென் அதுல ஒவ்வொரு ப்ராடக்ட் பத்தி பார்ப்போம் ஃபர்ஸ்ட் ஹெல்த் கேர் முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட் அலவரா ஜூஸ் இந்த ரெட் அலவரா ஜூஸ் சிகப்பு கற்றாழை ஜூஸ் கற்றாழை அப்படின்னு பாத்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்ட வகையில கற்றாழை இருக்கு அதுல இந்த சிவப்பு கற்றாலை அப்படிங்கிறது கிங் ஆஃப் ஆலோ ஃபேமிலி இந்த ஆலவராவோட அரசன் அப்படின்னு சொல்றாங்க பச்சை கற்றாழைய விட இருபத்தி இரண்டு மடங்கு கூடுதல் பலன் கொடுக்கக்கூடியது யாருக்கெல்லாம் வாயு தொல்லை அஜீரண கோளாறு கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் பைல்ஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி அத்தனை பிரச்சனை இருக்கவங்களுக்கும் ஒரு அற்புத தீர்வு இந்த ரெட் ஜூஸ் தென் அடுத்து இதை எடுத்துக்கிறதுனால உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறும் இதன் அடுத்து வெயிட் லாஸ் மெயின்டைன் பண்றவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும் யாரெல்லாம் ஆரோக்கியமா வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும் ஸ்கின்னுக்கு நல்லது ஹேருக்கு நல்லது இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் தென் அடுத்த ப்ராடக்ட் என்ன ப்ரோ பெர் டாப் பிளஸ் ப்ராடக்ட் நூத்தி எழுபத்தி நான்கு பழங்கள்ல இருந்து உருவாக்கப்பட்ட இந்த பெர்ரி ஜூஸ் இதை எடுத்துக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வளப்பெறும் ஆன்டி கேன்சர் ஏஜென்டாக ஒர்க் பண்ணோம் இதனடுத்து இன்சுலின்ஸ் சப்போர்ட் பண்ணோம் மல்டிபிள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த புரோ புரோ பெர்ரி பிளஸ் பிளஸ் ஜூஸ் இந்த ஜூஸ் உடைய ஒராக் வேல்யூ ஒராக் அப்படிங்கிறது ஆக்சிஜன் அப்சர்பன் கெபாசிட்டி நூறு மில்லிக்குல ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒராக் வேல்யூ இந்த சீபத்தான் அப்படிங்கிற பழம் இமயமலையில விளையக்கூடியது நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கு இன்னைக்கு வெயிலையும் பணியிலையும் மலையிலையும் நம்ம பாடரை பாதுகாக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு துணை உணவு ஊட்டச்சத்து உணவு இதை எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறும் இதன் அடுத்து இதயத்துக்கு நல்லது லிவருக்கு நல்லது மற்றும் உடம்புக்கு தேவையான நிறைய நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு துணை உணர்வு இதனடுத்து நம்மள்ட காஃப் ஷரப் இருக்கு இதை புரோ நோனி பிளஸ் ஜூஸ் இருக்கு நோனி சாப்பிட்டா நோய் இல்லாம வாழலாம் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு ஏன்னா ஒவ்வொரு நாளும் மனித உடம்புல புது செல்கள் உருவாயிட்டு இருக்கு பழைய செல்கள் அழிந்து போயிட்டு இருக்கு இந்த பழைய செல்கள் அழிந்து புது செல்கள் உருவாகும் போது புது செல்களும் பழைய செல்கள் இருக்கக்கூடிய அதே குறைபாடோடு தான் உருவாகும் இதுதான் இயற்கை ஆனா இந்த நோனிங்கிற பழத்திற்கு மட்டும் அற்புத தன்மை இருக்கு பழைய செல்கள் அழிந்து புது செல்கள் உருவாகும் போது புது செல்கள் குறைபாடற்ற ஆரோக்கியமான செல்களாக உருவாக்கக்கூடிய தன்மை இதுல நோனி மட்டுமல்ல நோனி மட்டுமல்லாம கூடுதலாக ஒரு ஏழு மூலிகைகள் கொடுத்துருக்கிறாங்க கருப்பு திராட்சை விதை ஆம்லா ஆலவரா அஸ்வகந்தா தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்ஜினியா கம்போஜியா அப்படிங்கிற குடமொழி தென் முஸ்லி பிரம்மி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் அதனாலதான் நோனி பிளஸ் ஜூஸ் அடுத்தது துளசியிலிருந்து எடுக்கப்பட்ட துளசி டிராப்ஸ் இருக்கு தென் அடுத்து விமன் கேர் சிரப் இருக்கு டயபட்டிக் கேர் பிளஸ் ஜூஸ் இருக்கு இதுல ஒன்பது மூலிகைகள்னால உருவாக்கப்பட்டது இதுல வேம்பு பாகற்காய் நாவல் பழம் நாவல் பழத்தினுடைய விதையினுடைய பொடி இருக்கு இந்த மாதிரி ஒன்பது விதமான மூலிகையில் உருவாக்கப்பட்ட டயபெட்டிக் கேர் பிளஸ் ஜூஸ் இருக்கு லிவர் கேர் ஜூஸ் இருக்கு தென் உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்காக ப்ரோ டீடாக்ஸ் இருக்கு நேச்சுரல் இம்யூனிட்டி பூஸ்டர் ஜூஸ் இருக்கு அடுத்து ஆர்கானிக் பயோ குர்க்குமின் மஞ்சள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஆர்கானிக் குர்க்குமின் இருக்கு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குர்க்குமின் எப்படி செயல்படும் அப்படின்னா ஆன்டி கேன்சர் ஏஜென்டாக செயல்படும் இதை எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய இன்ஃபுளமேஷனை சரி பண்ணக்கூடியது பலவிதமான மருத்துவ பண்புகளை கொண்டது தென் ஃபேட் பர்னர் இன்னைக்கு நிறைய பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு நம்ம உடம்புல லிப்யிட் ப்ரொஃபைல் கொழுப்பு நம்ம சரியா மேனேஜ் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த ஃபேட் பர்னர் கெட்ட கொழுப்புகளை கரைப்பதற்கு உதவும் தென் ஒமேகா த்ரீ சிக்ஸ் செவன் நைன் ஃபேட்டி ஆசிட்ஸ் இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லிவருக்கு ஹார்ட்டுக்கு ரொம்ப உகந்தது இதுல சி மற்றும் மற்றும் ஆயில் இருக்கு இதனடுத்து மல்டி விட்டமின் உருவாக்கப்பட்டது பிளஸ் பல பழங்கள் இருக்கு கால்சியம் அண்ட் மெக்னீசியம் இருக்கு எண்பத்தி நான்கு சதவீதம் புரதச்சத்து உள்ள உயர்தரமான புரோட்டீன் பவுடர் இருக்கு தென் குழந்தைகளுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய புரோட்டீன் பதினோரு விதமான விட்டமின்ஸ் ஒன்பது விதமான மினரல்ஸ் மூளை வளர்ச்சிக்கு தேவையான டிஹெச்சி அடங்கிய புரோகிட்ஸ் இருக்கு தென் ப்ரோ சி பிளஸ் பிளஸ் விட்டமின் அடங்கிய இந்த டேப்ஸ் இருக்கு இதை அடுத்து ப்ரோ ஆர்த்தோ டேப்லெட்ஸ் ஐந்து விதமான மூலிகளினால் உருவாக்கப்பட்டிருக்கு இது போன் அண்ட் ஜாயிண்டோட ஹெல்த்துக்கு உதவக்கூடியது இதை அடுத்து ப்ரோ கார்டியோ கோயின்சியம்யூட்டன் இதுல கோயின்சியம்யூட்டன் பிளெக்ஸ் ஆயில் பிளஸ் கார்லிக் அர்ஜினா கூகுள் இந்த மாதிரி ஆயுர்வேத மூலிகைகள்லாம் எல்லாம் அடங்கியது அடுத்து மில்க் கால்சியம் டேப்லெட் இருக்கு தென் ப்ரோஷீல்டு இதை அடுத்து மல்டி விட்டமின் மல்டி கோல்டு அதாவது மல்டி மினரல் இருக்கக்கூடிய டேப்லெட் இருக்கு காய்கறிகள் பழங்கள்ல இருந்து உருவாக்கப்பட்டது தென் அடுத்து கிட்னி ஸ்டோன் சிறப்பு இருக்கு ப்ரோவிஷன் கேப்சூல்ஸ் இருக்கு கண் பார்வையை மேம்படுத்துவதற்காக இன்னைக்கு ஸ்கிரீன்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் மொபைலா இருக்கலாம் டேபா இருக்கலாம் கம்ப்யூட்டரா இருக்கலாம் டிவியா இருக்கலாம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறோம் கண்களை பாதுகாப்பதற்கும் கண்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் ப்ரோவிஷன் கேப்சூல் தென் நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டம் பிரெயின் இதெல்லாம் டெவலப் பண்ணுறதுக்காக அதெல்லாம் பாதுகாப்பதற்காக வலுப்படுத்துவதற்காக ப்ரோ நியூரோ கேப்சூல்ஸ் இருக்கு தென் ஜாயின் பெயில் பெயினுக்காக ப்ரோ ஜாயின்ஸ் ஆயில் இருக்கு தென் அடுத்து டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணுவதற்காக ப்ரோ லாக்ஸ் பவுடர் இருக்கு தென் தைராய்டு பிரச்சனைலேருந்து விடுபடுவதற்காக ப்ரோ தைரோ கேர் இருக்கு தென் யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்காக ப்ரோ யூரிக் இருக்குது இதன் அடுத்து அசிடிட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்காக ஹரிடே இருக்கு தென் வைட்டாலிட்டிக்காக விகர் அண்ட் வைட்டாலிட்டி ஜூஸ் இருக்கு தென் ஸ்பைரோனா கேப்சூல்ஸ் இருக்கு இது அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது தென் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்காக ப்ரோ மார்னிங் ஃப்ரெஷ் சூர்னாக இருக்கு தென் அடுத்து ஓரல் கேர் இந்த ஓரல் கேரில் சார்கோல் அண்ட் கோகனட் ஆயில் பேஸ்ட் இருக்கு இந்த ஹெர்பல் ஜெல் பேஸ்ட் இருக்கு புளூரைடு இல்லாத அதாவது ட்ரை பெராக்சைடு இந்த மாதிரி ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் எதுவும் இல்லாத உயர்தரமான பேஸ்டு இருக்கு இதை அடுத்து ட்ரீ டூத் ப்ரஷ் இருக்கு சோப் இருக்கு அதுல ஃபர்ஸ்ட் விட்டமின் சி வாக்கிங் சோப் இருக்கு இதன் அடுத்தது வேம்பு சோத்து கத்தாளை மற்றும் ஸ்பைரோல்னால செய்யப்பட்ட ப்ரீமியம் பார் இருக்கு இதை அடுத்து சார்கோல் பிளாக் ஆர்கானிக் வைட்னிங் பார் இருக்கு இதை அடுத்து ஆப்பிள் சைடர் வினிகர் சோப் இருக்கு தென் மிராக்கில் மில்க் அண்ட் அனி சோப் இருக்கு இப்போ இந்த மில்க் அண்ட் அணி சோப் எழுபத்தி எட்டு சதவீதம் டிஎஃப்எம் உள்ள கிரேட் ஒன் சோப் இதோட விலை எழுபது கிராம் வெறும் இருபத்தி நான்கு ரூபாய்க்கு கிடைக்குது இப்பேற்பட்ட ஏற்பட்ட பிரிமியம் சோப் எல்லா மக்களும் வாங்கக்கூடிய விலையில கிடைக்குது அடுத்து பாடி கேர் இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா லோஷன் இருக்கு ஹேண்ட் வாஷ் இருக்கு தென் ப்ரோ அராமா இருக்கு அடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் பாடி கேர்ல இங்கே வந்துருது இதன் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பாடி பாடி ஸ்ப்ரே ஆண்களுக்கு தனியா இருக்கு பெண்களுக்கு தனியா இருக்கு அடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ் வாஷ் கிரீம்ஸ் எல்லாமே வந்துருது அடுத்து நான்கு விதமான ஹேர் ஆயில் இருக்கு நான்கு விதமான ஷாம்பூ இருக்கு இந்த ஷாம்பு ஹேர் ஆயில் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்கறாங்க அடுத்து ஃபேஸ் கேர் இதில் நம்ம பயன்படுத்துறதுக்கு ஆலோவேரா மற்றும் கும்ம இருந்து உருவாக்கப்பட்ட கிரீம் இருக்கு இதன் அடுத்து ஆப்பிள் வினிகர் ஷாம்பு ஃபேஸ் வாஷ் இருக்கு இதன் அடுத்து சார்கோல் ஃபேஸ் வாஷ் இருக்கு கலர் கேர் கிரீம் இருக்கு ஸ்க்ரப்ளஸ் ஃபேஸ் வாஷ் சார்கோல்லேருந்து பண்ணப்பட்ட ஆர்கானிக் ஸ்க்ரப் அண்ட் ஃபேஸ் வாஷ் இருக்கு இதன் அடுத்து டே கிரீம் இருக்கு பப்பயா ஜெல் இருக்கு தென் நம்ம பயன்படுத்தக்கூடிய கிளன்சிங் மில்க் ஃபேஸ் டோனர் ஃபேர்னஸ் கிரீம் அண்டரை ரெக்கவரி ஜெல் எல்லாமே இருக்குது தென் சூரிய ஒளியில இருந்து ஃபார்ம்ஃபுல் அல்ட்ரா வயலட்ரேஸ்ல இருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாப்பதற்காக எஸ்பிஎஃப் தேர்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி பிளஸ் செவன்டி பிளஸ் உண்டான எஸ்பிஎஃப் பிளஸ் லோஷன்ஸ் இருக்கு தென் அடுத்து இருந்து எடுக்கப்பட்ட ஃபேஸ் வாஷ் இருக்கு நீமெண்ட் ஆலோவரா ஃபேஸ் வாஷ் இருக்கு அடுத்து குழந்தைகளுக்காக ஒரு செப்பரேட் கேட்டகரி பேபி கேர் இதுல பேபி லோஷன் பேபி பாத்திங் பார் பேபி சவர்ஜெல் பிளஸ் ஷாம்பு பேபி மசாஜ் ஆயில் இருக்கு தென் அன்றாடம் வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய லாண்ட்ரி லிக்விட் டிடர்ஜன் இந்த ப்ரோ ஹோம் கேட்டகரியில வரக்கூடிய இந்த லாண்ட்ரி லிக்விட் தரமானது உயர்தரமானது ஒரு லிட்டர் நூறு மில்லி ஆயிரத்தி நூறு மில்லினுடைய விநியோகஸ்தர் வில வெறும் இருநூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு கிடைக்குது இதன் அடுத்து ப்ரோ ஹோம் டிஷ்வாஷ் லிக்விட் ஐநூறு மில்லி விநியோகஸ்தர் வில வெறும் எழுவத்தி ரெண்டு கிடைக்குது இதன் அடுத்து சர்ஃபேஸ் கிளீனர் ஃபுளோர் கிளீனர் இருக்கு உயர்தரமான டாய்லெட் கிளீனர் அரை லிட்டர் வெறும் எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருக்கு துணி துவைப்பதற்கு வாஷிங் பவுடர் இருந்து தயாரிக்கப்பட்டது ஒரு கிலோவினுடைய விநியோகஸ்தர் விலை வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்கு ஸ்கோரிங் பேட் இருக்கு இதை ஹெல்த் ஃபுட் இதுல டார்ஜிலிங் டீ இருக்கு நூறு கிராமோட விலை வெறும் நாற்பத்தி ஐந்து ரூபாய் இருநூறு கிராம் டார்ஜிலிங் டீ வெறும் எண்பத்தி ஐந்து கிடைக்குது தென் புகா ப்ரோ நூடுல்ஸ் இருக்கு இதனடுத்து மசாலா சாய் இருக்கு கிரீன் டீ இருக்கு இன்னைக்கு மனிதர்களுக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை நிறைய இருக்கு ஏழு விதமான தானியங்கள்ல இருந்து உருவாக்கப்பட்ட அதிக புரோட்டீன் அதிக ஃபைபர் நிறைந்த மல்டிகிரெயின் ஆட்டா இருக்கு இதனடுத்து டொமேட்டோ கேச்சப் இருக்கு இதனடுத்து சோயா சங்க்ஸ் மீல் மேக்கர் இருக்கு ஆசிய கண்டத்துல வசிக்கிற மக்களுக்கு உகந்த ஆயில் பிசிக்கலி ரிஃபைன்ட் ரைஸ் பிரான் ஆயில் இருக்கு இதன் அடுத்து கடுகு எண்ணெய் இருக்கு மிக்ஸ்டு பிக்கல் இதனடுத்து உயர்தரமான தேன் இருக்கு தென் டெய்ரி கிரீமர் குளுக்கோஸ் குழந்தைகளுக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் அடங்கிய கம்மிஸ் தன் அடுத்து ஆர்கானிக் மஞ்சள் தூள் ஆர்கானிக் மிளகாய் தூள் ஆர்கானிக் கொத்தமல்லி தூள் இது மாதிரி எல்லாமே இருக்கு இதுல பேசியல் பண்றதுக்கு தேவையான கம்ப்ளீட் கிட் இருக்கு சார்கோல் கிட் இருக்கு சி பிளஸ் பிளஸ் பிரைட்னிங் கிட் இருக்கு கோல்டு பேசியல் கிட் இருக்கு ஆண்களுக்கு தேவையான சேவிங் ஜெல் இருக்கு தென் பெண்களுக்கு உண்டான நாப்கின்ஸ் இருக்கு தென் கால்நடைகள்லாம் வளர்க்குறோம் அதுல குறிப்பா மாடுகள் பால் நல்லா கிறப்பதற்காக அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தென் வீட்டில் வளர்க்குற பெட்ஸ்க்கு உண்டான ஸ்ப்ரே அண்ட் ஷாம்பு இருக்கு தென் இந்தியா விவசாய நாடு விளைச்சலை அதிகப்படுத்துவதற்கும் பூச்சி மருந்து உரங்களே இல்லாமல் விவசாயம் பண்ணுவதற்கு தேவையான தாவரங்களுடைய எல்லா பருவத்திலையும் பயன்படுத்துவதற்கு தேவையான அத்தனை பொருட்களும் இருக்கு தன் அடுத்து கலர் காஸ்மெட்டிக்ஸ் லிப்ஸ்டிக் நெயில் பாலிஷ் இதெல்லாம் இருக்கு இப்போ பார்த்த இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்ம நார்மலாக எங்க வாங்குறோமோ வெளியில கடைகளில் வாங்கணும் இந்த பொருள் எங்கேயோ உற்பத்தி பண்ணப்பட்டு பல இடைத்தள்கள் கை மாறி விளம்பரம் பிளஸ் சேர்ந்து நம்ம கைக்கு வருது அப்ப இந்த பொருள்ல பெரும்பகுதியான பணம் எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா விளம்பரத்திற்கும் இடைத்தரர்களுக்கும் போகுது இங்க புரோவேதால என்ன பண்றாங்க அப்படின்னா தரமான பொருட்களை இந்த நிறுவனம் உற்பத்தி பண்றாங்க இந்த பொருட்களுக்கு இடைத்தரர்கள் கிடையாது விளம்பரம் கிடையாது கஸ்டமர் ஆகிய நம்ம கைக்கு வருது அப்ப இந்த விளம்பரத்திற்கும் இடைத்தரகர்களுக்கும் செலவு பண்ணக்கூடிய பெருந்தொகை நமக்கு வருமானமா வருது இங்க பாருங்க விராட் கோலி அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு வருஷத்துல பத்தொம்போது கோடி ரூபாய் கிரிக்கெட்டில் சம்பாதிக்கிறாரு நூற்றி இருபத்தோரு கோடி ரூபாய் விளம்பரத்தில் சம்பாதிக்கிறாரு இப்படி இவ்வளவு கோடிகள் போகக்கூடிய இந்த பணத்தை விளம்பரத்திற்கு பதிலாக நமக்கே வர மாதிரி இங்கே புரோவேதாவில் பிளான் கொடுத்துருக்காங்க இந்த வருமானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றல்ல இரண்டு அல்ல பதினோரு விதமான வருமானம் இங்கே இருக்கு அப்ப எப்படி நம்ம புரோவேதால விநியோகர் ஆகுது இங்கே விநியோகஸ்தர் ஆகிறதுக்கு உங்களுடைய பேசிக் <ım> டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும் உங்க கேவைசி அப்டேட் பண்ணணும் ஐநூறு பிபிக்கு ஒரு தடவை அதாவது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை தேர்ந்தெடுத்து விநியோகஸ்தர் வேலையில சிங்கிள் இன்வாய்ஸ்ல நீங்க வாங்கும் போது நீங்க உங்க ஐடியா கிரீன் ஐடியா ஆக்டிவேட் பண்ணிடுவோம் இந்த கிரீன் ஐடியா ஆக்டிவேட் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்தடுத்த பலன்கள் என்னமே இருக்கு அதில் ஃபர்ஸ்ட் இன்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டெயில் ப்ராஃபிட் பத்துல இருந்து நாற்பது சதவீதம் இருக்கு இதனடுத்து மெகா லாயல்ட்டி ஆஃபர் டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே யாருமே கொடுக்க முடியாத ஒரு அற்புதமான ஆஃபர் மாத மாதம் நீங்க வாங்கக்கூடிய பொருளை ஆவரேஜ் பண்றாங்க இரண்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நீங்க வாங்கக்கூடிய பொருட்களை ஆவரேஜ் பண்ணி உங்களுக்கு முதல் முப்பத்தி மூன்று சதவீதம் ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா நீங்க ரீபர்ச்சேஸ்ல பர்ச்சேஸ்ல ரெண்டாம் தேதி டு பன்னெண்டாம் தேதி முதல் மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க இரண்டாவது மாதம் ரெண்டு டு பன்னெண்டு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க மூன்றாவது மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா நான்காவது மாதம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ப்ராடக்ட் வைச்சு கிடைக்கும் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் நீங்க சூஸ் பண்ணி அந்த ஃப்ரீ ப்ரோடக்ட்ஸ் வாங்கிக்கலாம் இப்ப ஏற்பட்ட அற்புதமான லாயல்ட்டி ஆஃபர் இருக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தான் இல்ல நீங்க எவ்வளவு பெண்மாளம் வாங்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல மூன்று மாதம் வாங்கின அமௌண்ட்டை கூட்டி அதை மூன்றாலை வகுத்து அதாவது முப்பத்தி மூன்று சதவீதத்துக்கு உங்களுக்கு இந்த கிஃப்ட் வேலட் கொடுக்குறாங்க அற்புதமான ஆஃபர் இந்த அடுத்து ரீ கிளப் நீங்க வாங்கக்கூடிய சொந்த செல்ஃப் பிவிக்கு கன்சியூமர் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பர்சன்ட் எடுத்து வச்சு ஐநூறு பிவி ஒரு பாயிண்டா கன்வெர்ட் பண்ணி டோட்டல் பாயிண்ட்ஸ் என்ன இருக்கோ அதுல இருந்து ஷேர் பண்ணி கொடுக்குறாங்க அடுத்து ரீட்டைல் எஸ்ட் லப்னும் ரெண்டு பர்சன்ட் எடுத்து வச்சு மூவாயிரத்தி அறுநூத்தம்பது பிவி ஒரு பாயிண்டா வச்சு டோட்டல் டர்ன் ஓவரில் ரெண்டு சதவீதம் எடுத்து பிரித்து கொடுக்குறாங்க இந்த நடுத்து இந்த வியாபாரத்தை நீங்கள் தனியாக அவசியம் அவசியங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து செய்யலாம் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில முன்னேறணும் சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கோ யாரெல்லாம் இந்த பொருட்கள் தேவையை நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ இந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த வாய்ப்பை கொடுக்கலாம் இந்த வாய்ப்பை கொடுத்து ஒரு குழுவாக சேர்ந்து செயல்படலாம் இப்போ அந்த மாதிரி செயல்படும் போது இந்த பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ லேக் ஜென்ரேஷன் பிளான் ஒரு அட்வான்ஸ்டு ஹைபிரிட் பிளான்ல கொடுத்துருக்காங்க இந்த பிளான்ல வந்து என்ன மிகப்பெரிய வெற்றி இருக்கக்கூடிய ஒரு பிளான் அப்ப நீங்க அறிமுகப்படுத்தக்கூடிய நபர்கள் இந்த டூ லெக் ஜெனரேஷன் பிளான்ல வருவாங்க நீங்க ஒரு மூவாயிரம் மூவாயிரம் பிவி பண்ணும்போது இந்த நிறுவனத்தினுடைய ஸ்டார்ட் அப் போனஸ் இருபத்தி நான்கு சதவீதம் எடுத்து வைக்கிறாங்க அதுக்கு எலிஜிபிள் ஆகிறீங்க இந்த மூவாயிரம் மூவாயிரம் பிவிக்கு உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும் அதிகபட்சமாக இந்த இருநூறு பாயிண்ட் இதுல ஸ்கோர் பண்ணலாம் அதிகபட்ச மாத வருமானம் இந்த ஸ்டார்ட் அப் போனஸ்ல மட்டுமே என்ட்ரி லெவல் வருமானமே அறுபதாயிரம் வரைக்கும் மாதம் சம்பாதிக்க முடியும்

மூன்று மாதம் தொடர்ச்சியாக ஒரு தடவை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா நான்காவது இருந்து உங்களுக்கு கார் ஃபண்ட் கிடைக்கும் இந்த கார் ஃபண்ட் ஒரு மாதத்திற்கு நீங்க ரெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அதிகபட்சமா இதனடுத்து ஸ்டார் போனஸ் பனிரெண்டு சதவீதம் நிறுவனத்தோட டவுன் ஓவர் எடுத்து வைக்கிறாங்க ஐம்பதாயிரம் டிவி ஐம்பதாயிரம் டிவி பண்ணும்போது ஒரு ஸ்டார் போனஸ் பாயிண்ட் கொடுக்குறாங்க இதுல அதிகபட்சம் மாதம் ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் இப்போ ஒரு சின்ன உதாரணம் பாருங்க மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் டிவி பண்றீங்க அதாவது இந்த வியாபாரத்தை துவங்கி இருக்கிறீங்க படிப்படியா டெவலப் பண்ணிட்டு வரீங்க ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல நீங்க இந்த ஸ்டார் போனஸ் அச்சீவ் பண்றதா வச்சுக்கோங்க இப்போ உங்களுடைய வருமானம் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஒரு நார்மலா ஸ்லோவா பண்ணக்கூடியவங்களை வச்சே ஒரு உதாரணம் கொடுக்குறேன் ஒரு பதினாறு ஸ்டார்ட் அப் போனஸ் கிடைக்கும் ஒரு நாலு டிராவல் ஃபண்ட் பாயிண்ட் கிடைக்கும் ரெண்டு கார் ஃபண்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும் ஒரு ஸ்டார் போனஸ் பாயிண்ட் கிடைக்கும் இப்ப சராசரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் போனஸ் நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபா கிடைக்கும் நாலு டிராவல் ஃபண்ட் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் ரெண்டு கார்பெட் அப்டு டூ தௌசண்ட் வரைக்கும் கிடைக்கும் ஒரு ஸ்டார் போனஸ் அப்டு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் வரைக்கும் கிடைக்கும் உங்க வருமானம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கு போகுது பத்தாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபா கொஞ்சம் பாருங்க இந்த வியாபாரத்தை நீங்க என்ன வேலை பண்றீங்களோ வியாபாரம் பண்றீங்களோ பண்ணிட்டு பகுதி நேரமா எடுத்து முத்தான மணியான எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய மார்க்கெட் விலையில உயர்ந்த தரத்துல கிடைக்கிற இந்த பொருளை நீங்க பயன்படுத்தி மத்தவங்களுக்கு சொல்லும் போது ஓகேங்களா உங்களுடைய வருமானம் பத்தாயிரம் ரூபாய் வந்தா எப்படி இருக்கும் இத வச்சு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம் வீட்டு வாடகை கொடுக்கலாம் வண்டிக்கு பெட்ரோல் போடலாம் பாலுக்கு கொடுக்கலாம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இதன் அடுத்து நீங்க யாரெல்லாம் நேரடியாக அறிமுகப்படுத்தினீங்களோ இந்த நாலு போனஸ் ஸ்டார்ட் அப் போனஸ் டிராவல் ஃபண்ட் கார் ஸ்டார் போனஸ் அவங்க எவ்வளவு வாங்குறாங்களோ அவங்களை அதிகமா சம்பாதிக்க வைக்கணும் நீங்க எவ்வளவுகளும் அதிகமா நீங்க அவங்களை சம்பாதிக்க வைக்கிறீங்களோ அவங்க வாங்குற இந்த நாலு போனஸ்ல இருந்து உங்களுக்கு எட்டு பெர்சன்ட் மென்டர்ஷிப் போனஸ் ஆக கிடைக்கும் தன் அடுத்து லைஃப் ஸ்டைல் போனஸ் இந்த நிறுவனத்துடைய டேர்ன் ஓவரில் எட்டு சதவீதம் எடுத்து வச்சு கொடுக்குறாங்க இரண்டு லட்சம் இரண்டு லட்சம் பிவி நீங்க பண்ணும்போது லைஃப் ஸ்டைல் போனஸ் ஒரு பாயிண்ட் கிடைக்கும் இது எந்த விதமான சீலிங்கும் கிடையாது நீங்க வானமே எல்லை அதிகபட்சம் எவ்வளவு வேணுமாலும் இந்த வருமானம் சம்பாதிக்க முடியும் அடுத்து இந்த லைஃப் ஸ்டைல் போனஸ் நீங்க ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் பிவி பண்ணும்போது உங்க வருமானம் என்ன இருக்கும் அப்படிங்கறது ஒரு உதாரணம் காட்டப்பட்டிருக்கு அறுபத்தாறு ஸ்டார்ட் அப் போனஸ் கிடைக்கும் பதினாறு டிராவல் ஃபண்ட் கிடைச்சிருக்கும் எட்டு கார் ஃபண்ட் நாலு ஸ்டார் போனஸ் ஒரு லைஃப் ஸ்டைல் போனஸ் டோட்டல் உங்க வருமானம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லெவல் வரும்போது ஐம்பதாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாசம் ஐம்பதாயிரம் ரூபா பகுதி பண்ணிட்டு இருக்காங்க எளிமையாக எல்லாரும் அடையக்கூடிய அற்புதமான விஷயம் இந்த லைஃப் டைம்ல ஒரு தர பண்ணும்போது உங்களுக்கு கம்பெனி டோன் ஓவர் ஒன் எடுத்து வச்சு லைஃப் டைம் ராயல்டி போனஸ் கொடுக்குறாங்க இந்த அடுத்து நிறுவனத்துடைய டோன் ஓவரில் ஒன் பாயிண்ட் எடுத்து வச்சுல் இருக்கு என்ன டைட்டில் ரீச் உங்களுக்கு உழைப்பு முதல் நாள் முதல் ஒரு துளி தேர்வு கூட ஒவ்வொரு லெவலுக்கு எந்த கால வரையறை இல்லாத இந்த குமுலேட்டிவ் சிஸ்டம்ல உங்களுக்கு கிடைக்குது இதுல என்ன அப்படின்னா இந்த டைமண்ட் எக்ஸிகூட்டிவ் லெவல் வரும்போது ஆனுவல் ராயல்டி போனஸ் ஒரு பாயிண்ட் கிடைக்கும் வரும்போது இரண்டு பாயிண்ட் இந்த மாதிரி கம்பெனி டேர்ன் ஓவரில் எடுத்து வச்சு தலைமுறைக்கும் ராயல்டி கொடுக்குறாங்க இதனடுத்து இந்த ரேங்க் எல்லாம் நீங்க எப்படி அடைவீங்கன்னா குமுலேட்டிவ்ல அடைய போறீங்க இப்ப இந்த மாதிரி லெவல்ஸ் இருக்கு இதை நடத்து ஃபாரின் ட்ரிப்ஸ் நிறைய விஷயங்கள் இந்த பிளான்ல இருக்கு இந்த மாதிரி பதினோரு அற்புதமான வருமானம் கொடுக்கக்கூடிய புரோவேதா பிளானை பாத்தீங்க ஒரு சின்ன உதாரணம் எப்படி இந்த புரோவேதா ஒர்க் பண்ணுதுங்கிறத பார்ப்போம் இந்த புரோவேதா பிளான் எப்படி ஒர்க் பண்ணும் நீங்க இந்த வியாபாரத்தில் இணைவீங்க இரண்டு நபர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க நீங்க சொந்த உபயோகத்துக்கு பொருள் வாங்கிக்கிறீங்க அவங்களும் சொந்த உபயோகத்துக்கு பொருள் வாங்கிக்கிறாங்க ஆளுக்கு ஒரு ஆயிரம் பிவி அடுத்த மாதம் அவங்க ஆளுக்கு ரெண்டு பேருக்கும் இந்த வாய்ப்பை கொடுக்கறாங்க இந்த மாதிரி பனிரெண்டு மாதங்கள் உங்க குழுவில் டூப்ளிகேஷன் நடக்குது இப்ப உங்க குழுல எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு பேர் இருப்பாங்க இவங்க ஆளுக்கு ஆயிரம் பிவி பண்ணும் போது உங்களுடைய வருமானம் டு செவன் தௌசண்ட் ஏழு லட்சத்தி எழுபத்தி வரைக்கும் பேர் பட்ட ஒரு விஷயம் பனிரெண்டு மாசத்துல நடக்கிற மாதிரி ஒரு உதாரணம் காமிச்சிருக்கேன் எப்ப இது இது நடந்துச்சுன்னா நம்ம லைஃப் எப்படி ஓகே இது நடப்பதற்கு சாத்தியமா அப்படின்னா முனைப்போட செயல்பட்டீங்கன்னா இங்க முறையான பயிற்சிகள் இருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால அடைய முடியும் இந்த இண்டஸ்ட்ரியோட பிக் பிக்சர் பாருங்க தமிழ்நாட்டுல இந்த நேரடி விற்பனையுடைய சந்தை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாயிரம் கோடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வளர போது மூன்று மடங்கு வளர்ச்சி இருக்கக்கூடியது இந்தியாவில அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வர்த்தகம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாபெரும் துறையில பாஸ்டஸ்ட் டு க்ரோயிங் டைரக்செல்லிங் கம்பெனி அது வேகமாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய புறவேதா டைரெக்ஷல்லிங் கம்பெனியோட வாய்ப்பை தான் இப்போ நீங்க பார்க்குறீங்க உங்களுக்கு ஒரு விஷயத்த நான் இப்போ ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் என்ன அப்படின்னா இந்த வாய்ப்பை பார்த்துருக்கிறீங்க உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்விகளை தெளிவு பண்ணிக்கோங்க இங்கே சாதிச்சிருக்க அத்தனை சாதனையாளர்கள் உங்களை மாதிரி இந்த வாய்ப்பை பார்க்கும்போது அவங்க எடுத்த முடிவு அவங்க வாழ்க்கையை மாத்திருக்கு அதான் இப்போ நீங்களும் இந்த வாய்ப்பை பார்த்துருக்கீங்க ஒரு சரியான முடிவு பண்ணுங்க நான் இந்த வாய்ப்பை பார்த்தேன் வாய்ப்பை பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணி செயல்படுத்த ஆரம்பிச்சேன் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி தான் என்னுடைய செயல்பாட்டை தோங்கினேன் தோங்கினதோட விளைவு என்னுடைய பேர் பாஸ்கரன் நான் என்னுடைய மனைவி பேருல வியாபாரத்தை எடுத்திருக்கிறேன் முதல் மாதத்திலேயே என்னுடைய செயல்படுத்த ஆரம்பிச்ச முதல் மாதத்திலேயே என்னுடைய வருமானம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு ரூபா எனக்கு மட்டும் வருமானம் அல்ல என் குழுல நிறைய நபர்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் இந்த மாதிரி நிறைய பேர் சம்பாதிச்சிருக்காங்க ஆரம்பிச்ச முதல் மாதத்திலேயே இந்த விஷயம் டெவலப் போது என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க அடுத்த ஆறு மாதம் பன்னிரெண்டு மாதங்கள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் வெற்றி கிடைக்க போகுது இந்த ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரு மாதத்துல அச்சீவ் பண்றதுக்கு எப்பேற்பட்ட ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க ஏன்னா நீங்க உங்களுடைய உழைப்பை கொடுத்தீங்கன்னா உங்க உழைப்புக்கு சரியான விதத்துல உங்களுடைய வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு டைரக்ஷன் கம்பெனி இருக்குன்னா அதுதான் புறவேதான் அப்பேற்பட்ட வாய்ப்பை தான் பாக்குறீங்க இங்க பொருட்களோட விலையை பாருங்க இருபத்தி நாலு ரூபாய்க்கு எழுபத்தி எட்டு சதவீதம் டிஎஃப்எம் உள்ள கிரேட் ஒன் சோப்பர் எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு உயர்ந்த தரத்தில் டாய்லெட் கிளீனர் அரை லிட்டரு எழுபத்தி ரெண்டு ரூபாய் விநியோகர் விலையில அரை லிட்டர் டிஷ் வாஷிங் லிக்விட் உயர்ந்த தரத்தில் கிடைக்குது இருநூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் நூறு மில்லி லாண்ட்ரி லிக்விட் உயர்ந்த தரத்துல கிடைக்குது இதனடுத்து ஒரு கிலோ என்சைம் பேஸ்ட் வாஷிங் பவுடர் வெறும் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் அப்ப நம்ம வெளியில வாங்குற ப்ராடக்ட உயர்ந்த தரத்துல இங்க புரவேதால வாங்கும் போது எப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடக்கும் இதன் அடுத்து உங்க ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டு ரீ பர்ச்சேஸ்ல ரெண்டாம் தேதி பன்னாம் தேதி மூணு மாசம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா நாலாவது மாசம் ஆயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ பவுடர் கிடைக்க போகுது இந்த விஷயங்கள்லாம் ஒன்று சேரும் போது நம்மளை சுத்தி மாபெரும் வெற்றி கிடைக்க போகுது அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை தான் பார்த்துருக்கிறீங்க சரியான முடிவெடுங்கள் ஏதாவது உங்களை யார் அழைச்சாங்களோ அவங்களுக்கு உடனே நீங்களே கால் பண்ணுங்க கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க ஓகே உங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும் நம்பிக்கையோட அவங்களுக்கு அனுப்புங்க இப்ப அற்புதமான புரோவேதா வியாபாரத்துல உங்களை நினைச்சுக்கோங்க எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து உழைப்போம் ஒன்றாக முன்னேறுவோம் வெற்றியின் உச்சியில் சந்திப்போம் தேங்க்யூ சோ மச்